Visualisation அப்படிங்கிறது வந்து இந்த காட்சிப்படுத்துதல் வந்து நம்ம மைண்ட் பவரை யூஸ் பண்ணணும். மைண்ட் யூஸ் பண்ணி என்ன நமக்கு வேணும், நம்முடைய தேவைகள் என்ன, எப்படி நம்ம வந்து நம்ம வாழ்க்கையாகட்டும் நம்முடைய ஆரோக்கியமாகட்டும் நம்முடைய தேவைகளை நம்ம எப்படி முன்னெடுத்து செல்லலாம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். காட்சிப்படுத்தல் எப்படி மனதோட சக்தியை பொறுத்ததோ அது மாதிரி தியானம் என்பது நம்ம ஆன்மாவினுடைய சக்தியை பொறுத்தது. நிறைய பேர் தியானத்துக்கு வர்றாங்க, பட் எவ்வளோ நேரம் தியானம் பண்றோம், எப்படி பண்றோம், அது குவாலிட்டியான தியானமா இல்லை நம்ம வந்து எவ்வளவு சின்சியரா அந்த தியானத்தில் இருக்கோம், எவ்வளவு சீரியஸா அந்த தியானத்தை பண்றோம். தியானம் அப்படிங்கிறது வந்து சும்மா அப்படி ஏதோ பண்றது இல்லை, அதை வந்து எவ்வளவு நம்மளுடைய உண்மைத்தன்மையோட நம்ம பண்றோம் அப்படிங்கும்போது அதுக்கான விளைவுகள் வந்து நம்ம கட்டாயம் வரும், அதுக்கான ரிசல்ட்ஸ் வந்து நம்மளால பெற முடியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரிதான் காட்சிப்படுத்துதலும் நமக்கு இருக்குது. காட்சிப்படுத்தல வந்து ரெண்டு இருக்கு, விஷுவலைசேஷன் ரெண்டு இருக்கு. ஒண்ணு வந்து ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி இருக்கு, ஆன்மீக ஆற்றல் இருக்கு. ரெண்டாவது ஆன்மீக அடிப்படையில் ஆன ஒன்று. ஸோ சும்மா நம்ம எல்லாத்தையுமே காட்சிப்படுத்த முடியாது. ஸோ காட்சிப்படுத்தல கூட நமக்கு வந்து ஒரு ஆன்மீக ஆற்றல் வேணும், அதுக்கு பின்னாடி ஒரு அறிவியலுடைய உண்மைகளும் நமக்கு வேண்டி இருக்கு. ரெண்டுமே சேர்ந்ததான் வந்து விஷுவலைசேஷன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நிறைய பேர் வந்து நம்ம இங்க விஷுவலைசேஷன் பண்ணும்போது, காட்சிப்படுத்தும் போது என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தா நம்மளோட கிரேட்டர் காஸ்மிக் எனர்ஜியோட நம்ம கனெக்ட் ஆகிறோம். காஸ்மிக் எனர்ஜி உங்களுக்கு தெரியும், நிறைய பிரபஞ்ச சக்தி இருக்கு. நம்ம தியானம் பண்ணும்போது கூட அந்த பிரபஞ்ச சக்தி தான் நமக்குள்ள வருது. நம்ம கண்களை மூடி கைகளை கோத்துட்டு தியானம் பண்ணும்போது பிரபஞ்ச சக்தி நமக்குள்ள நிறைய போகுது. அதனாலதான் நமக்குள்ள நிறைய மாற்றங்களே வருது. நமக்குள்ள நாடி மண்டல சுத்தி ஆகட்டும், நம்ம வந்து அந்த காஸ்மிக் எனர்ஜி எடுக்கும்போது நம்முடைய தூக்கம் நேரம் கம்மியாகும், நம்ம வந்து ஆற்றல் மிக்கவர்களா மாறுறோம். நிறைய நேரம் தூங்க வேண்டியதில்லை, கொஞ்ச நேரத்துல நமக்கு எல்லா ஆற்றலும் கிடைச்சது, ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்க முடியுது. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்குள்ள நடக்குது. அது எதனாலன்னு கேட்டா அந்த பிரபஞ்ச சக்தியால. ஸோ இங்கே வந்து நம்ம விஷுவலைசேஷன் காட்சிப்படுத்தும் போது நீங்க நினைச்சு பாருங்க, ஒண்ணு உங்களுக்கு தேவைன்னு நீங்க நினைச்சு பாருங்க, கட்டாயம் அதுக்கு வேணும், எனக்கு இந்த பர்டிகுலர் இது வேணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்கு ஒரு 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 உந்துதல் வரும். நமக்குள்ள ஒரு உந்துதல் வரும்போது ஒரு எனர்ஜி வரும். அந்த எனர்ஜி வந்து ஒரு நார்மல் எனர்ஜி விட வேற எனர்ஜி லெவல்ல இருக்கும். ஸோ பியூரா பாத்தீங்கன்னா விஷுவலைசேஷனுங்கிறது எனர்ஜி லெவலை பத்தி பேசுது. அதுதான் நான் பார்த்துட்டு அதுல ஒரு சேஞ்ச். இப்போ நம்ம ஆர்டினரியா இருக்கிறது வேற, நமக்கு ஒரு ஒரு பொருள், ஒரு சந்தோஷம், ஒரு ஃப்ரெண்டை பாக்குறீங்க, எவ்வளவு சந்தோஷப்படுறீங்க. ஒரு ஃப்ரெண்டை பார்க்கும்போது உங்களுக்குள்ள எவ்வளவு சந்தோஷம் வருதுன்னு அப்படின்னாக்கா உங்களுடைய எனர்ஜி லெவல் மாறுது, நீங்க சந்தோஷப்படுறீங்க. அதே மாதிரிதான் ஒரு எதிரியை பார்க்கும், ஒரு ஒரு பிடிக்காதவர்கள் இருக்கலாம், அவங்கள பார்க்கும்போது உங்க எனர்ஜி லெவல் டவுன் ஆகும். அங்க கூட எனர்ஜி லெவல் அதிகமாகும், பட் அது வந்து நெகட்டிவ் எனர்ஜியா இருக்கும். ஸோ அப்படி இல்லாம ஒரு எனர்ஜி லெவல்ல ஒரு ஆற்றலில் மாற்றம் வர்றது வந்து காட்சிப்படுத்துதல வந்து கட்டாயம் நடக்கும். நீங்க வந்து தேவைகளை பொறுத்து நீங்க காட்சிப்படுத்தும் போது அதிக அளவில் உள்ள பிரபஞ்ச சக்தியை வந்து உங்களால உணர முடியும். உங்களுடைய ஆற்றல் சக்தி மாறுது அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அந்த எனர்ஜி வந்து எப்படி எப்படி ரைஸ் ஆகுது அப்படின்னு கேட்டா யூனிவர்சல் லைஃப் ஃபோர்ஸ் இருக்கு. ஸோ லைஃப் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையினுடைய ஆற்றல் வந்து அது நார்மலா நடந்துட்டு இருக்கும். ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்ல, ஒரு யக்னம் வருது அப்படின்னா நிறைய பேர் அந்த இடத்துல கூடுறாங்க. நிறைய பேர், நிறைய ஆன்மீகவாதிகள், நிறைய தியானிகள் கூடும்போது அங்க எனர்ஜி லெவலே மாறுது. ஸோ அந்த மாதிரி யூனிவர்சல் லைஃப் ஃபோர்ஸ்ல ஒரு மாற்றம் வருது. ஸோ மற்ற நாட்களை வந்து வேற மாதிரி இருக்கு. ஒரு பண்டிகை வருது, ஒரு தீபாவளி வருது, ஒரு பொங்கல் வருது அப்படின்னா நம்மளுக்குள்ள ஒரு மாற்றம் வருது, ஒரு சந்தோஷம், எல்லோரும் குதூகலமா அவங்கவுங்க வீட்டுல அந்த பண்டிகைகளை கொண்டாடும் போது ஒரு மாற்றம் வருது. அது கூட ஒரு காட்சிப்படுத்துதல் தான். ஸோ மற்ற நாட்களில் இல்லாமல் நம்ம அந்த நாட்களில் வந்து நமக்குள்ள ஒரு மாற்றம் வருது. அது வந்து யூனிவர்சல் லைஃப் ஃபோர்ஸோட அதிகமா இருக்கு, அது மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியுது. இதுல என்ன பண்றாங்கன்னா எப்படி வந்து இந்த அதுக்கு பேர் வந்து எலிவேட்டட் ஸ்டேட். ஸோ இப்போ நார்மல் ஸ்டேட் அப்படிங்கிறது ஒண்ணு, நீங்க அதையும் தாண்டி உங்களுடைய ஆற்றலை அதிகப்படுத்தும் போது உங்களுடைய ஸ்டேட் வந்து வேறையா மாறுது. உங்களுக்குள்ள ஒரு சக்தி பிறக்குது. புது துணி வாங்குறதாகட்டும், வீட்டை வந்து சுத்தம் பண்றதாகட்டும், ஒரு பலகாரம் பண்றதாகட்டும், அந்த மாதிரி என்ன பண்ணாலும் அது ஒரு சந்தோஷமா நம்ம பண்ணும்போது அது சந்தோஷமா பண்ணோம். ஐயோ இது வந்துருச்சே அப்படின்னு நம்ம வந்து கவலைப்பட்டு பண்ணும்போது நம்முடைய எனர்ஜி லெவல் கம்மியாகும். இது மட்டும் இல்லைங்க, எந்த விஷயத்திலையும் நம்ம சந்தோஷமா பண்றோமோ அந்த விஷயத்துக்கு வந்து நம்முடைய எனர்ஜி லெவல் அலைன் ஆகி நம்மளால ஒரு அடுத்த யூனிவர்சல் லைஃப் ஃபோர்ஸ் கூட நம்ம இணைய முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரிதான் காட்சிப்படுத்துதல் கூட அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த என்ன கேட்டீங்கன்னா, இந்த விஷுவலைசேஷன் பண்ணும்போது நம்ம பர்சனல் கோல்ஸை வந்து ஈஸியா ரீச் பண்ண முடியும். ஒரு உதாரணம் சொல்ல, இந்த ஒரு பையன் படிக்கிறான் அப்படி பாடம் படிக்கிறான் எக்ஸாம்க்கு அப்படின்னு சொன்னாக்கா, படிச்சு இவ்வளவு மார்க் வாங்கணும் அப்படின்னு அவன் படிக்கும்போது அவனுடைய நோக்கம் மாறுபடுது. அந்த நோக்கம் மாறுபடும் போது அவனுடைய எனர்ஜி லெவலும் மாறுபடுது. நிறைய முயற்சிகள் செய்து இவ்வளவு அவன் வந்து அவனுடைய மார்க் ஷீட்டை நினைச்சு பாக்குறான். எல்லா சப்ஜெக்ட்லயும் 90க்கு மேல இருந்தா எப்படி இருக்கும், இல்ல 100 வந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவன் விஷுவலைஸ் பண்ணி பாக்குறான். ஸோ அந்த விஷுவலைஸ் பண்ணும்போது மைண்ட் பவரை வச்சு விஷுவலைஸ் பண்றான், எவ்வளவு சந்தோஷப்படுறான். அந்த சந்தோஷம் வந்து அவனுடைய பர்சனல் கோலை அச்சீவ் பண்ண முடியும். முழுமையா கிடைக்க முடியாட்டி கூட ஓரளவுக்கு அவனால அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு தெரியும். அது வந்து அவனுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். ஸோ அந்த மார்க் வரும்போது அவன் அதுல சந்தோஷப்படும் போது, ஸோ அவன் பர்சனல் கோலுக்காக அவன் ட்ரை பண்றான். அந்த கோலை அவன் வந்து அடையும் போது அவனுக்குள்ள ஒரு வெற்றி வரும்போது இன்னும் கொஞ்சம் சந்தோஷம் அதிகமாகும். ஸோ அங்கேயே வந்து நான் சொல்றேன், எனர்ஜி வந்து அவனுக்குள்ள மாறுது. நார்மல் எனர்ஜி இல்லாம வேற எனர்ஜி மாறுது. ஸோ அதுதான் விஷுவலைசேஷன் அப்படிங்கிறது. விஷுவலைசேஷன் எதோட லிங்க் ஆன நம்ம இன்க்ரீஸ் ரிலாக்ஸேஷன் இருக்கணும். நீங்க இதை ஒண்ணு புரிஞ்சுக்கணும். நம்ம காட்சிப்படுத்தும் போது இது கட்டாயம் எனக்கு வேணும் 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 அப்படிங்கும் போது கட்டாயம் அது நடக்கவே நடக்காது. நம்ம ரிலாக்ஸ்டா நினைக்கணும். ரிலாக்ஸ்டா அது இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சு, ஒரு வீடாகட்டும், ஒரு பெரிய கார் ஆகட்டும், அது நம்ம கிட்ட இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ரிலாக்ஸ்டு இதுல இருக்கணும்.
ஆங்ஸைட்டி இருக்கக்கூடாது. அது வேணும், எனக்கு வேணும், கட்டாயம் வேணும் வேணும், கட்டாயம் அது நடக்காது. ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆங்ஸைட்டி இல்லாம ஒரு ரிலாக்ஸ்டு கண்டிஷன்ல ஒரு என்ஹான்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ். நான் சொன்ன பாத்தீங்களா, பர்ஃபார்மன்ஸ், ஒரு பையன் நிறைய மார்க் வாங்கணும் அப்படின்னு எவ்வளவு பர்ஃபார்மன்ஸ் அவன் இன்க்ரீஸ் பண்றான், எவ்வளவு அவன் வந்து அங்க முயற்சிகள் அவனை பண்றான். ஒரு அவனுக்கு வந்து ஒரு அந்த கோலும் வேணும், அதே சமயம் அவனுக்கு சக்சஸும் வேணும், வெற்றியும் வேணும். அப்படிங்கும்போது பர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஆனா இது எப்படி பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தா ரெண்டு விஷயங்கள் இதுல வேணும். அவனுக்கு வந்து அவேர்னஸ் வேணும், அவேர்னஸ் வேணும், கான்சென்ட்ரேஷன் வேணும். அவேர்னஸ் எப்பவுமே நமக்கு எப்ப அதிகமாகும் அப்படின்னு பார்த்தா நம்ம தியானம் பண்ண பண்ணதான் நம்ம அவேர்னஸ் அதிகமாகும். விழிப்புணர்வு, ஹைட்டன்ட் அவேர்னஸ் சொல்றாங்க. ஸோ சாதாரண விழிப்புணர்வு, இன்னும் கொஞ்சம் அதிகமான விழிப்புணர்வு. எந்த நம்ம ஒரு வேலை செய்யும் போது கூட நமக்கு என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு தெரியும், நம்ம என்ன பேசணும் பேசக்கூடாதுன்னு தெரியுதெல்லாம் வந்து ஒரு அவேர்னஸ் இருந்தா மட்டும்தான் பண்ண முடியும். ஒரு ஆர்கியூமெண்ட்டே வருது வீட்டுல, அந்த ஆர்கியூமெண்ட்ல நம்மளோட பார்ட்டிசிபேஷன் என்ன, நம்ம எப்படி அதுல கலந்துக்கிறோம், அதை வந்து ஒரு டிஸ்கஷனா கொண்டு போய் அதை சக்சஸா நம்மளால முடிக்க முடியுதா, இல்ல நம்ம அந்த ஆர்கியூமெண்ட்டை வந்து நம்ம வந்து ஒரு சரியா கொண்டு போகாம ஒரு பெரிய பிரச்சனையா பண்றோமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனா நமக்கு அவேர்னஸ் இருந்தது, ஹைட்டன்ட் அவேர்னஸ் இருந்தது அப்படின்னா ரொம்ப அழகா அதை நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். அது தியானிகளால் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்னு நானே என்னோட பர்சனல் லைஃப்ல நிறைய தடவை அதை நான் வந்து உணர்ந்திருக்கிறேன். மெடிடேட் பண்ண பண்ண நமக்குள்ள ஒரு கிளாரிட்டி வரும். ஒரு கிளாரிட்டி வரும்போது தான் அதை வந்து ரொம்ப அழகா அந்த ஹைட் அவேர்னஸ் வந்து அதிகமாகும். அந்த அவேர்னஸ் அதிகமாகும் போது தான் நமக்கு ஒரு கான்சென்ட்ரேஷன், என்ன பேசணும் பேசக்கூடாது. நம்ம நிறைய பேர் தியானிகள் பேசி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, என்ன பேசணும் பேசக்கூடாது, எப்படி நடந்துக்கணும் எப்படி நடந்துக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு தெரியும். எப்படி பாசிட்டிவா இருக்கணும் அப்படிங்கிறது தெரியும். அப்படிங்கிறா மெயினா அது வந்து அவேர்னஸ் தான். இந்த அவேர்னஸும் இந்த கான்சென்ட்ரேஷனும் வந்து விஷுவலைசேஷன் கூட, காட்சிப்படுத்தல் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணி நம்மளோட பர்சனல் கோல்ஸ் எய்ம் பண்ணலாம், வெற்றி வந்து நம்ம அடைய முடியும் அப்படின்னு தான் சொல்லேன். ஸோ அப்போ என்ன பண்றோம் நம்ம அப்படின்னா, நம்ம வந்து பிக்சர் பண்ணிக்கணும். அந்த சுச்சுவேஷன்ல நம்ம பிக்சர் பண்ணிக்கணும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீடு வேணும், நல்ல வீடு, இப்ப இருக்கிற வீடு வந்து நமக்கு ஓகே, இன்னும் ஒரு நல்ல வீட்டுல வாழணும் அப்படிங்கும்போது நம்ம வந்து அதை பிக்சரைஸ் பண்ணணும். பிக்சரைஸ் பண்ணணும் அப்படின்னா கேட்டீங்கன்னாக்கா அது எப்படி இருக்கணும் அந்த வீடு, நம்ம கிளாரிட்டியா இருக்கணும். கிளாரிட்டியும் திருப்பி யாருக்கு வரும்னா தியானிகளுக்கு மட்டும்தான் வரும் எனக்கு தெரிஞ்சு. கிளாரிட்டிலாம் சும்மா இந்த பெரிய வீடு வேணும் அப்படின்னா கட்டாயம் அது வந்து அந்த காட்சிப்படுத்தல் வந்து நமக்கு ஒரு சக்சஸோ ஒரு ரிசல்ட்டோ கொடுக்காது அப்படின்னு தான் என்னோடது. ரொம்ப அழகா மைன்யூட் கிளாரிட்டியோட நம்ம அதை வந்து எவ்வளவு பெருசு இருக்கணும், ஹால் எப்படி இருக்கணும், கிச்சன் எப்படி இருக்கணும், டைனிங் ஏரியா எப்படி இருக்கணும், அந்த வீட்டுல நம்ம வாழ்ந்தா எவ்வளவு சந்தோஷமா இருப்போம். அது ரொம்ப முக்கியமான விஷயம். வீடு மட்டும் இல்ல, அந்த வீட்டை வந்து ஒரு சந்தோஷமான வீடா மாத்தணும் அப்படிங்கிறது கூட நம்ம பிக்சரைஸ் பண்ணி பார்க்கணும். அந்த நீங்க நினைச்சு பாருங்க, இப்ப நார்மலா நம்ம வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கும் அந்த ஒரு வீட்டுல போய் நம்ம வாழ்ந்தா எவ்வளவு சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறதும், ரொம்ப வித்தியாசமான ஒண்ணு. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அங்க போனா நான் எவ்வளவு சந்தோஷமா இருப்பேன், என்னோட ஃபேமிலி கூட, எங்க ஹஸ்பண்ட் ஆகட்டும், குழந்தைகள், பேர குழந்தைகளாகட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வர்றாங்க, ரிலேட்டிவ்ஸ், எல்லாரோடும் நான் சந்தோஷமா இருப்பேன்னு நினைக்கிறது வந்து பிக்சர் பண்றது, அதுதான் உண்மையான காட்சிப்படுத்துதல். வீடு வேணும் அப்படிங்கிறது சும்மா பேசிக்கு. அதுல அடுத்த லெவல் எப்படின்னு கேட்டா உங்களுடைய ஆற்றலை நான் சொன்ன மாதிரி உங்களுடைய யூனிவர்சல் லைஃப் ஃபோர்ஸ் கூட நீங்க இணைஞ்சு எப்படி நீங்க சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு நினைச்சு பார்க்கதான் உண்மையான காட்சிப்படுத்துதல் அப்படின்னு சொல்ல வரேன். இதுல ஒரு அறிவியல் இருக்கு, இதுல சயின்ஸ், இதுக்கு பின்னால் இருக்கிற அறிவியல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரெயின் இமேஜிங் டெக்னிக்ஸ் எடுத்து அவங்க பார்த்து சொல்றாங்க. அங்க வந்து சொல்றாங்க, நீங்க அந்த மாதிரி நீங்க உங்களுடைய, நான் சொன்ன மாதிரி உங்களுடைய அவேர்னஸ் இன்க்ரீஸ் பண்ணும்போது, இல்ல உங்களோட எலிவேட்டட் ஸ்டேட்டுக்கு நீங்க போகும்போது, உயர்ந்த நிலையில் நீங்க உங்களை பத்தி நினைச்சு பார்க்கும்போது, ஒரு பெரிய வீடு இருந்தா எப்படி இருக்கும், ஒரு பெரிய கார் இருந்தா எப்படி இருக்கும், அதுல எப்படி எவ்வளவு சந்தோஷமா நீங்க டிராவல் பண்ணீங்கன்னு நினைச்சு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு காம்பினேஷன் ஆஃப் ஹார்மோன்ஸ் நம்ம உங்க பிரெயின் வந்து ரிலீஸ் ஆகும். பிரெயின் இமேஜிங் டெக்னிக்ஸ்ல வந்து அது கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த அப்படி நீங்க நினைக்கும் போது தான் உங்களுக்கு வந்து அந்த பார்ட்ஸ் ஆஃப் the brain வந்து ஆக்டிவேட் ஆகும். ஸோ நிறைய ஹார்மோன்ஸ், டோப்போமைன் உதாரணத்துக்கு வந்து ரிலீஸ் ஆகும். அதுதான் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் மெடிடேட் தியானம் பண்ணதுக்கு அப்புறம் எண்ணத்துல சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு. அது வந்து ஒரு சந்தோஷப்படுத்தக்கூடிய ஹார்மோன்கள். அது வந்து நம்ம நியூரோ சயின்ஸ்ல இருந்து நமக்கு அதுக்காக நிறைய ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. The parts of the brain activate ஆகும்போது பாசிபிலிட்டிஸ் ஓப்பன் ஆகணும். அடுத்த ஸ்டெப் வந்து பாசிபிலிட்டிஸ். ஸோ அது நீங்க வந்து பெரிய வீடு வேணும்னு நினைக்கும் போது உடனே எனக்கு எங்க பணம் இருக்கு, என்னால முடியுமா முடியாதா, அந்த மாதிரி விஷயங்கள் கிடையாது. கட்டாயம் அது நடக்குது. எப்படி நடக்குதுன்னு நீங்க வந்து அதை பத்தி யோசிக்க வேண்டியது இல்லை. அந்த காட்சிப்படுத்துதல் மட்டும்தான் உங்களோட வேலை. அது எந்த ஸ்டேட்ல இருந்து பண்றீங்க, எவ்வளவு எலிவேட்டட் ஸ்டேட் இருக்கீங்க, எவ்வளவு எனர்ஜி அதுக்காக நீங்க எவ்வளவு முயற்சிகள் பண்ணி அந்த ஸ்டேட்டை ரீச் ஆயிருக்கீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி ஒரு நீங்க ஒரு காட்சிப்படுத்திட்டீங்கன்னா, நீங்க ஹையர் எனர்ஜி லெவல்ல இருந்து எலிவேட்டட் ஸ்டேட்ல இருந்து காட்சிப்படுத்தல் பண்ணிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் அது நடக்கும். அதுக்கு தேவையான பாசிபிலிட்டிஸ் வந்து ஓப்பன் அப் ஆகும், தேவையான நிகழ்வுகள் உங்களை சுத்தி நடக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அந்த மாதிரி நம்ம விஷுவலைஸ் பண்ணும்போது நம்மளோட சென்சஸ் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஏன் சென்சஸ் ஆக்டிவேட் ஆகும்? சந்தோஷம். நான் சொன்ன மாதிரி ஒரு பெரிய வீடு வாங்கி இப்படி ஒரு இருக்கும்போது நிறைய செடிகள்லாம் வச்சு அதுக்குள்ள சந்தோஷமா இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு ஒரு நம்முடைய சென்சஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆகும். சந்தோஷங்கிறது எல்லாம் முக்கியமான விஷயம். எப்படி நம்ம பிஎம்சில சொல்லிட்டு இருக்காங்க, அமைதி, ஆனந்தம், இது எல்லாமே நமக்கு வேணும், தியானத்தில் நமக்கு கிடைக்குது நிறைய பேர் சொல்றது வந்து இந்த சென்சஸ் வந்து ஆக்டிவேட் ஆகுது. இன்னர் சென்சஸ் மெயினா நீங்க தியானம் பண்ண பண்ண நம்முடைய இன்னர் உள்ள இருக்கிற நம்முடைய சக்திகள் நமக்கே தெரியாது, இது நம்ம பண்ண முடியுமா அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அதெல்லாமே நமக்கு ஓப்பன் அப் ஆகும். அது என்ன பண்ணும் அப்படின்னா நம்முடைய கான்சியஸ் மைண்டும் சப்கான்சியஸ் மைண்டும் கனெக்ட் பண்ணும். சப்கான்சியஸ் மைண்டுங்கிறது ஆழ்மனது வந்து ஒரு அற்புதமான ஒரு மனது. அங்க நிறைய விஷயங்கள் இருக்கு, நமக்கு தெரியாத விஷயங்கள் அங்க இருக்கு. எப்ப நம்ம வந்து கான்சியஸ் மைண்ட்ல மேல் மனதிலிருந்து நம்முடைய விஷயங்களை வந்து நம்முடைய ஆழ்மனதுக்கு கொண்டு போக முடியுதோ, நம்ம ஆழ்மனதுல கொண்டு போய் நம்ம அதை பதிச்சிட்டோம்னா அது கட்டாயம் நடக்கும் அப்படிங்கிறத அந்த காட்சிப்படுத்துதலுடைய கோட்பாடே, அதனுடைய இதே அதுதான் நடக்குது, அதுதான் நடக்குது. அதனால நம்முடைய புலன்கள் வந்து ஆக்டிவேட் ஆகும், இன்னர் சென்சஸ் உள்ள இருக்கும் நம்முடைய சக்திகள் வந்து அதிகப்படுத்தப்படும். அப்போ ஒரு கனெக்ஷன் வரும்போது நம்ம கான்சியஸா நம்ம இப்போ பேசிட்டு இருக்கிறது கான்சியஸா இருக்கு, பட் சப்கான்சியஸ்ல என்ன இருக்கு அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட். நம்முடைய அந்த சப்கான்சியஸ் மைண்டும் கான்சியஸ் மைண்டும் ஆக்டிவேட் ஆயிடும், ஒரு கனெக்ஷன் ஃபார்ம் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ வந்து நமக்கு பட் நான் வந்து சொன்ன மாதிரி ஒரு கிளாரிட்டி இருக்கணும் அந்த இமேஜ்ல. நான் சொன்ன மாதிரி வீடு அப்படின்னா அந்த வீடு எப்படி இருக்குன்னு கம்ப்ளீட் கிளாரிட்டி இருக்கணும். ஃப்ரண்ட் எலிவேஷன் எப்படி இருக்கணும், ஒரு ரூம் எப்படி இருக்கணும், அந்த ரூம்குள்ள இருக்கிற ஃபர்னிச்சர் எப்படி இருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். அந்த மாதிரி நமக்கு எல்லாமே நம்ம வந்து நமக்கு ஒரு ஒரு கம்ப்ளீட் கிளாரிட்டி இருக்கணும். இன்னொன்னு அதுக்கு நம்பிக்கை இருக்கணும். இது நடக்குமா நடக்குமா நடக்காதா அப்படின்னு வந்து ஒரு நம்பிக்கையெல்லாம் வந்து கரெக்டா 200% நமக்கு அதுக்கு நம்பிக்கை இருக்கணும். ஒரு 10% கூட எனக்கு எங்க பணம் இருக்கு, நான் எங்க வாங்க போறேன் அப்படின்னா அங்கேயே நம்ம வந்து ஒரு பின்னாடி ரெண்டு படிகள் எடுத்து வச்ச மாதிரி ஆயிடும். ஸோ முன்னோக்கி செல்லணும் அப்படின்னாக்கா நமக்கு தகுந்த அதுக்கு மாதிரி உறுதியான காட்சிப்படுத்தல் இருக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். அந்த மாதிரி விஷுவலைஸ் பண்ணும்போது நம்ம என்ன பண்ண, நம்ம பிரெயினை ட்ரெயின் பண்றோம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த சக்சஸ்ஃபுல் பீப்புள், பெரிய கார்பரேட் கம்பெனிஸ் ஒர்க் பண்றவங்களாம் அடுத்தது என்ன பண்ணலாம், அடுத்தது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பிரெயின் வந்து அவ்வளவு தூரம் அவங்க ஆக்டிவேட் பண்ணி அந்த கோல் அண்ட் எய்மை ரீச் பண்றாங்க. அதனால அவ்வளவு பெரிய இன்னைக்கு கூகுள் ஆகட்டும், மைக்ரோசாஃப்ட் ஆகட்டும், அவ்வளவு பெருசு டெவலப் ஆனதுக்கு ரீசனே அவங்களுடைய நிறைய பேர் அதில் இருக்காங்க, நிறைய பேரோட காட்சிப்படுத்தல் இருக்கு. இதை பண்ணுங்க, இதை பண்ணா இன்னும் நல்லா இருக்கும், மோட்டிவேஷன் அதுவும் வேண்டி இருக்கு. இண்டிவிஜுவலா அதை பண்ணணும். ஸோ இப்போ நானே உங்களை மோட்டிவேட் பண்ணாலும் உங்களுக்கு அதுல ஈடுபாடு இருந்தாதான் நீங்க அதை வர முடியும். நான் என்னோட மோட்டிவேஷன் வந்து ஓரளவுக்கு தான் உங்களுக்கு உதவி புரியும். பட் உண்மையான மோட்டிவேஷன் உங்களுக்குள்ள இருக்குன்னு நீங்களே கண்டுபிடிக்கணும். கட்டாயம் எல்லாருக்குள்ள எல்லா மோட்டிவேஷனும் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம விஷுவலைஸ் பண்ணும்போது நம்ம பிரெயின் எப்படி ட்ரெயின் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரோக்ராம் பண்றோம், ரீப்ரோக்ராம் பண்றோம். ஜோ டிஸ்பென்சாவோட நிறைய வீடியோ சொல்லியிருப்பாரு, break the habit of being yourself. காலையில எந்த இதோ எந்திரிச்சோம், நம்ம வந்து காலையில் இருக்கிற வேலைகளை பார்த்தோம், ஏதோ சமைச்சோம், சாப்பிட்டோம், புக்கு படிச்சோம், Meditation அப்படி கிடையாது. அதுல ரீப்ரோக்ராம் பண்ணணும். அதே மாதிரி இருந்தா போர் அடிச்சு இல்லைங்களா வாழ்க்கையை. வாழ்க்கையை வந்து ஒரு மாற்றத்தோட எடுத்துட்டு போகணும் அப்படின்னா நம்ம ரீப்ரோக்ராம் your self அப்படின்னு நிறைய வீடியோஸ் போட்டிருப்பாரு. பிரெயின் என்ன பண்ணும், அதை கலெக்ட் பண்ணி அந்த இன்ஃபர்மேஷன் ஸ்டோர் நீங்க ரீப்ரோக்ராம் பண்ணும்போது இது என்னால பண்ண முடியும், எனக்கு வயசாச்சு என்னால முடியாது அப்படியெல்லாம் இல்லாம இது என்னால பண்ண முடியும் அப்படிங்கும்போது உங்களோட பிரெயின் வந்து டெஃபினட்டா அது கோஆப்ரேட் பண்ணுது. நீங்க சொல்ற இன்ஃபர்மேஷனை வந்து கேதர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். நான் சொன்ன மாதிரி சப்கான்சியஸ் மைண்ட்ல கூட அது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். அப்ப என்ன பண்ணுன்னா வேண்டாத விஷயங்களை வந்து ஃபில்டர் பண்ணிரும். எந்த வேலை நம்ம பண்றோமோ அதுல நம்மளோட கான்சென்ட்ரேஷன், நம்முடைய எனர்ஜி, நம்முடைய ஸ்டேட், எலிவேட்டட் ஸ்டேட், உயர்ந்த நிலையிலிருந்து பண்ணும்போது காஸ்மிக் பிரபஞ்சம் வந்து நம்மளுக்கு உதவி செய்ய காத்து கொண்டிருக்குது அப்படிங்கிற ஒரு புக் ஒன்று பார்த்தேன். இப்போ பிரபஞ்சம் வந்து ரெடியா தான் இருக்கு, நம்ம ரெடியா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டுக்கணும் நம்மள. அப்போ தேவையில்லாத இதெல்லாம் வந்து ஃபில்டர் பண்ணிட்டு நமக்கு தேவையானதை கொடுத்து நம்முடைய கோலை வந்து நமக்கு ரீச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன பண்ணணும், நம்ம வந்து நம்மளை வந்து ஒரு ஹையஸ்ட் ஸ்டேட்டுக்கு ஹையஸ்ட் ஆஸ்பிரேஷனோட அலைன் பண்ணி வச்சுக்கணும். அலைன் பண்ணி இவ்வளவுதான் என்னால முடியும் அப்படின்னா அவ்வளவுதான் முடியும். அங்க நீங்க அவ்வளவுதான் முடியும்னு நீங்க காட்சிப்படுத்திடுறாங்க. நிறைய நாள் இன்னும் முடியும் அப்படிங்கும்போது இப்போ ஸ்போர்ட்ஸ்ல ஆகட்டும், அவங்க வந்து என்னால ஓட முடியாது அப்படின்னா கட்டாயம் ஓட முடியாது. இல்ல நான் வந்து இவ்வளவு டைம்ல ஓடி முடிப்பேன், அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி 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 இவ்வளவு டைம், ஒரு ரவுண்டு வந்து 3 மினிட்ஸ்ல வந்திருக்கேன், அடுத்தது 2.58 வந்தா கூட குட், 2 செகண்ட் கம்மியா வந்தா கூட வெரி குட் பர்ஃபார்மன்ஸ், அடுத்தது 5 செகண்ட்ஸ் கம்மியா வரட்டும், 5 மினிட்ஸ் கம்மியா வரட்டும். ஸோ அந்த மாதிரி நம்ம ட்ரெயின் பண்ணி பண்ணி ஒரு ஹையஸ்ட் ஆஸ்பிரேஷன் வச்சுக்கணும். அந்த மாதிரி நம்ம ஓப்பன் மைண்டடா இருக்கணும். அந்த கோல் வந்து நம்மளோட எய்ம் எதுவாக வேணாலும் இருக்கலாம், அது வந்து ரியாலிட்டி உண்மையாகணும் அப்படின்னாக்கா நம்ம ஓப்பன் மைண்ட், ஸோ காட்சிப்படுத்தல் இருக்கணும், நம்ம ஹையர் ஸ்டேட்ல அலைனா இருக்கணும். அப்ப காஸ்மிக் யூனிவர்சல் ஃபோர்ஸ் கூட நம்மளால கனெக்ட் பண்ண முடியும். நம்ம அதுக்கு வந்து ரெடியா இருக்கதான் ஓப்பன்னஸ் இருக்கணும். அப்பதான் நம்முடைய அந்த கோல், நம்முடைய எய்மை வந்து அச்சீவ் பண்ண முடியும், உண்மைப்படுத்த முடியும், ரியாலிட்டியா கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன மாதிரி நான் சொன்ன மாதிரி நம்பிக்கை இருக்கணும். அப்புறம் மைண்ட் செட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னால முடியாது அப்படின்னு நினைச்சா முடியாது. இல்ல நான் ட்ரை பண்றேன்னா அதை ட்ரை பண்றது ரொம்ப நல்ல மைண்ட் செட்டு. இல்ல நான் பண்ணி முடிச்சிருவேன் அப்படின்னா அதை விட நல்ல அட்வான்ஸ் மைண்ட் செட். ஸோ mind செட்டை கூட நம்ம மாற்ற வேண்டியிருக்கும், மாத்திக்கணும். மெடிடேட்டருக்கு வந்து இது நேச்சுரல் அண்ட் ஈஸி ப்ராசஸா இருக்கும் சக்சஸ் அடையிறது. நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு முதல்ல தெளிவு வேணும். நான் சொன்ன மாதிரி அது கிடைச்சிட்டா நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கணும். இந்த சமுதாயத்துல நம்முடைய நிலைப்பாடு என்ன? உதாரணத்துக்கு நமக்கு பணம் வேணும் அப்படின்னு நினைச்சா அந்த பணத்தை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? நான் 1 கோடி ரூபா வேணும் அப்படின்னு நான் நினைச்சேன்னா அதை வச்சு நான் இந்த சமுதாயத்துக்கு என்ன பண்ண போறேன், இல்லை எனக்கே பர்சனலா யூஸ் பண்ண போறேன்னா, அது ரொம்ப முக்கியம். இன்டென்ஷன் மேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. ஒரு வேலை பண்ணும்போது இது வந்து எல்லாருக்கும் ரீச் ஆகணும், மற்றவர்களுக்கு உதவியா இருக்கணும். இந்த சமுதாயம் நம்ம கொடுத்துருக்கு. நம்மளா பணத்தோடவா நம்ம பிறந்தோம்? கட்டாயம் இல்லை. இங்க வந்ததுக்கு அப்புறம் நமக்கு அது கிடைச்சிருக்கு, அதை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? அந்த நமக்கு ஆரோக்கியம் வேணுமா, இல்ல பதவி வேணுமா, புகழ் வேணுமா, அமைதி வேணுமா, ஆனந்தம் வேணுமா, என்ன வேணும் அப்படிங்கிறது நம்ம முதல்ல தெளிவா இருக்கணும். அப்புறம் நம்ம வந்து காட்சிப்படுத்தலுக்கு போகணும். முக்தி வேணுமா, என்லைட்டன்மெண்ட் தான் என்னோட கோல் அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு நம்ம என்ன பண்றோம், அதுக்கு நம்ம என்ன முயற்சி எடுத்துட்டு இருக்கோம், தியானம் பண்றோமா, நம்ம நிறைய புத்தகங்களை படிச்சு ஞானத்தை சேகரித்து எப்படி வந்து நம்ம வந்து மற்றவங்களுடைய நம்ம எப்படி சந்தோஷமா இருக்க முடியும், மற்றவங்களுடைய வாழ்க்கையில எப்படி இன்டர்ஃபியர் பண்ணாம இருக்க முடியும், நம்முடைய சந்தோஷத்தை நம்ம எப்படி மேம்படுத்திக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து நம்ம எதை தேடிட்டு இருக்கணுமோ அது கட்டாயம் நமக்கு கிடைக்கும். அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும், பணமாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம், புகழாக இருக்கலாம், முக்தியாக இருக்கலாம். நம்ம என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தான் வடிவமைக்கணும். We create our own reality. நம்மளுடைய உண்மைத்தன்மையை நாம் தான் உண்டாக்கணும். நம்முடைய கோல் என்ன, நம்முடைய ரியாலிட்டி என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். மிக்க நன்றி.